Storm Shadow cruise missiles Great பிரிட்டனால உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டு ரஷ்யாவோட பொசிஷன்ஸ் மேலே கிரீமியாவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா இருக்கட்டும், இல்லை இந்த ஃப்ரண்ட் லைனை ஒட்டி எந்தெந்த இடத்துல ரஷ்யாவோட பொசிஷன்ஸ் இருந்தோ அது எல்லாத்தையுமே டெஸ்ட்ராய் பண்ணதுல ஒரு முக்கியமான இடத்துல இருக்க ஆயுதம் இந்த ஸ்டார்ம் ஷேடோ க்ரூஸ் மிசைல். அப்படிப்பட்ட இந்த ஸ்டார்ம் ஷேடோ க்ரூஸ் மிசைலுக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, இதை டைரக்டா ரஷ்யாவோட பொசிஷன்ஸ் மேல நீங்க வச்சு அட்டாக் பண்ணக்கூடாது, இந்த ஒரிஜினல் ரஷ்யா உக்ரைன் பார்டரை தாண்டி நீங்க இதை வச்சு அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷனோட தான் இப்போ வரைக்கும் இந்த ஸ்டார்ம் ஷேடோ க்ரூஸ் மிசைல்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ புதுசா பிரிட்டன்ல செலக்ட் ஆகியிருக்க பிரைம் மினிஸ்டர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டுட்டாரு, ஒரு விஷயத்தை வெளியில சொல்லிட்டாரு. எங்க இனிமே ஸ்டார்ம் ஷேடோ க்ரூஸ் மிசைல்ன்றது உக்ரைனோடது, அதை வச்சு யார் அடிக்கணும், எங்க அடிக்கணும், எப்படி அடிக்கணுன்றதெல்லாம் அவங்க தாங்க முடிவு பண்ணணும். எங்க கிட்ட இருக்க வரைக்கும் தான் அதுக்கு நாங்க பொறுப்பு. நாங்க ஒரு நாட்டுக்கு கொடுத்துட்டோம்னா அது அதுக்கப்புறம் அவங்களோட ஏவுகணை தான். ஸோ இதுக்கப்புறம் உக்ரைனோட பொறுப்பு ரஷ்யாவை அடிக்கிறதும் அடிக்காததும் இந்த மிசைலை வச்சு கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. இப்போ இது உண்மையிலேயே பிரிட்டனுக்கு ஒரு பிரச்சனையா மாறினதுக்கு அப்புறம் யூகேவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அப்படியே இந்த விஷயத்துல ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம உக்ரைன்ல கிட்டத்தட்ட எவ்வளவு லேண்ட்மைன்ஸ் இருக்கு, அந்த லேண்ட்மைனை கிளியர் பண்ணிட்டு இருக்க ஹாலோன்ற நிறுவனம் எந்த அளவுக்கு இந்த லேண்ட்மைன்ஸால உக்ரைனுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய புள்ளி விவரங்களை கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கே Tamil Pokkisham வழங்கும் D B Trendings. சரியா சொல்லணும்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கெய்ர் ஸ்டார்மர், இப்போ புதுசா எலெக்ட் ஆயிருக்க பிரிட்டனோட பிரைம் மினிஸ்டர், பத்திரிகையாளர்களால் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, இந்த ரஷ்யா உக்ரைன் போருன்றது ரொம்ப நாளா நீண்டுகிட்டு இருக்கு. இப்படி நீண்டுகிட்டு இருக்க இந்த போர்ல ஒரு முக்கியமான தருணமா பார்க்கப்பட்டு இருக்கிறது இந்த எஃப் சிக்ஸ்டீனோட வருகை தான். எஃப் சிக்ஸ்டீன் வந்ததுக்கு அப்புறமா அதை பயன்படுத்தி ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ள நீங்க அடிக்கிறது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை உங்களோட தான் நினைச்சு, ஏன்னா நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டோம், அதை நீங்க பயன்படுத்தி ரஷ்யாவை அடிச்சீங்கன்னா அதுல எங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லிட்டு டென்மார்க் எல்லாம் சொல்லியிருக்காங்களே, அதே மாதிரி ஒரு சில உதவிகளை, முக்கியமான சில ஏவுகணைகளை ஸ்டார்ம் ஷேடோ குறிப்பிட்டு சொல்றாங்க. நீங்க உங்களோட நாட்டில இருந்து உக்ரைனுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க, அப்படிப்பட்ட ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவை அடிக்கிறதுக்கான பர்மிஷனை நீங்க ஏன் கொடுக்கல? அதை கொடுத்தீங்கன்னா அது உக்ரைனுக்கு ரொம்பவே உதவியா மாறும்ல. ஏன்னா இப்ப சமீபத்துல கூட உக்ரைன்ல இருந்து லான்ச் பண்ணப்பட்ட உக்ரைனியன் மேட் ட்ரோன்ஸால ரஷ்யாவோட கர்ஸ்க் ரீஜியன்ல இருக்க மூணு ஆயில் ரெஃபைனரிஸ், அந்த ஆயில் ரெஃபைனரிங் பிளான்ட் மேல ஒரு தாக்குதலானது நடத்தப்பட்டு ரெண்டு மூணு நாள் அந்த தீயை கண்ட்ரோல் பண்றதுக்கு ரஷ்யா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு இடங்கள்ல ஏற்பட்ட தீயை அணைச்சிட்டாலும் இன்னும் ஒரு டிப்போட்ல, அந்த ரெஃபைனரி டிப்போட்ல ஏற்பட்ட அந்த ஒரு தீ விபத்து பெருசா மாறிட்டு இருக்கு, இன்னும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ உக்ரைனோட ட்ரோன்ஸாலேயே இந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு இழப்புகளை ஏற்படுத்த முடியிறப்போ, அதுவும் உலகத்துல க்ரூஸ் மிசைல் கேட்டகரியில இந்த ஸ்டார்ம் ஷேடோ மிசைலுக்கு ஒரு தனிப்பட்ட இடம் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹெவிலி கான்கிரீட்டட் ஸ்ட்ரக்சர், ரொம்பவே கோட்டை மாதிரி பாதுகாக்கப்பட்டிருக்க இடத்த கூட ஊடுருவி அடிக்கக்கூடிய ஒரு தன்மைன்றது இந்த ஸ்டார்ம் ஷேடோ குரூஸ் மிசைலுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட மிசைலை ரஷ்யாவை அடிக்கிறதுக்கான அனுமதி நீங்க கொடுத்தீங்கன்னா அது உக்ரைனுக்கு இன்னும் பெரிய அட்வான்டேஜா மாறுமே, நீங்க ஏன் அதை கொடுக்கலன்னு கேட்ட கேள்விக்கு அவர் ஒரு பதில சொல்றாரு. அதை கேட்டு ஒட்டுமொத்த பேரும் ஆடி போறாங்க. ஏங்க, ஸ்டார்ம் ஷேடோ மிசைல்ன்றது நம்ம தான் தயாரிச்சோம், நம்மளும் பிரான்ஸ் ஜெர்மனி சேர்ந்து ஒரு ஒரு வேரியன்ட்ல தயாரிச்சு ஒவ்வொரு நாட்டிலையும் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனா இந்த ஏவுகணைகளை எப்போ உக்ரைனுக்கு கொடுத்தோமோ, அதுவும் நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா, நான் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா, அது ஒட்டு மொத்தமா அது பத்தின முடிவுகள் எடுக்கக்கூடிய உரிமையை நான் உக்ரைன் கிட்ட கொடுக்குறேன். உக்ரைன் இதுக்கப்புறம் ரஷ்யாவை அடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அடிக்கலாம். ரஷ்யாவோட டீப் டெரிட்டரி, உக்ரைனோட பார்டரை தாண்டி ஒரிஜினல் ரஷ்யாவோட அந்த டெரிட்டரிஸை, அந்த நிலப்பகுதிகளை அடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கான முழு சுதந்திரமும் உக்ரைனுக்கு இருக்கு. இது பத்தின முடிவுகளை உக்ரைன் தாராளமா எடுக்கலாம், எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பதில சொல்லிட்டாரு. இது ரொம்பவே ஒரு பெரிய விஷயமா மாறிட்டு இருந்துச்சு. ரஷ்யாவும் இதுக்கு ஆட்சேபனைகளை தெரிவிச்சிருந்தாங்க. நீங்க வந்து உங்களோட க்ரூஸ் மிசைல்ஸை பயன்படுத்தி எங்களோட டெரிட்டரிக்குள்ள ஒரு தாக்குதலை நடத்த சொல்லி உக்ரைனுக்கான அனுமதியை கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் உனக்கு எனக்கு பிரச்சனை அதிகமாயிடும்னு சொல்லிட்டு ரஷ்யாவும் இதற்கான பதிலை ரொம்பவே ரஃபா பிரிட்டனுக்கு கொடுத்திருந்தாங்க. உடனே மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், உக்ரைனோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இப்போ ஒரு பதிலோட வந்திருக்காங்க. ஏங்க ஏங்க அப்படிலாம் கிடையாது, பிரைம் மினிஸ்டர் சொன்னது வந்து அவர் அந்த பத்திரிகையாளர்கள் கேட்கப்பட்ட கேள்விக்கு அங்க இருந்த அந்த பேட்டி மனப்பான்மையில அவர் ஒரு விஷயத்த வெளியில சொல்லிட்டாரு. உக்ரைனுக்கு இந்த ஆயுதங்களை கொடுக்கறதுனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதை வச்சு ரஷ்யாவை அடிக்கிறதுனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நாங்க இப்போ வரைக்கும் அந்த கண்டிஷனை லூஸ் பண்ணல. ரஷ்யா கூட ஒரு நேரடி யுத்தத்தை தொடங்கணும்னு சொல்லிட்டு என்னைக்குமே பிரிட்டன் விரும்பாது. அதனாலதான் இந்த ஏவுகணைகளை பயன்படுத்துறதுக்கு உக்ரைனுக்கு ஒரு கட்டுப்பாடோட இதை கொடுத்துருக்கோம். ஒருவேளை வருங்காலத்துல இது மாறலாமே தவிர, ஏன்னா இது வந்து நாங்க இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு எப்பயும் சொல்ல முடியாது. வருங்காலத்துல இந்த பிரச்சனைகள் இல்ல இது சம்பந்தப்பட்ட முடிவுகள் மாறலாமே தவிர இப்போதைக்கு உக்ரைனை இந்த ஏவுகணை பயன்படுத்தி ரஷ்யாவை அடிங்கன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன கருத்து அவரோட தனிப்பட்ட கருத்து. அதுக்கும் யூகேவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்க்கும் இல்ல ஒட்டுமொத்த யூகேவோட அந்த முடிவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, அது அவரோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டு ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இதுக்கு காரணம் இருக்கு. அவர் நினைச்சா மட்டும் இல்ல, மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸோட அப்ரூவல் இருந்தாதான் இவங்களால அந்த ஏவுகணையை பயன்படுத்துறதுக்கான அந்த ஒரு அப்ரூவலை கொடுக்க முடியும். ஸோ இது எல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, ஹாலோ ட்ரஸ்ட்னு ஒரு நிறுவனம், இவங்க வந்து உலக அளவுல எந்தெந்த இடத்துலாம் இந்த கன்னி வெடிகள் அதிகமாக புதைக்கப்பட்டிருக்கோ அந்த நாடுகளுக்கு போயிட்டு அங்க இருக்க அந்த கன்னி வெடிகளை அகற்றுறதுல ஒரு முக்கிய பங்காற்றுற ஒரு ட்ரஸ்ட்னு சொல்லலாம். இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்போ உக்ரைனோட அந்த நிலைமையை அனலைஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. ஏன்னா உக்ரைன்ல நிறைய இடங்கள்ல இவங்க தான், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் அங்க இருக்க கன்னி வெடிகளை அகற்றிருக்காங்க. உக்ரைனோட நிலப்பரப்புல முப்பது சதவிகிதம்ன்றது மனிதர்கள் காலடி எடுத்து வைக்கவே ரொம்பவே டேஞ்சரான ஒரு ஜோன்ல இருக்கு. முப்பது சதவீதம்னா உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய நாடு ஐரோப்பிய ஒன்றியத்திலே. அது எந்த அளவுக்கு பெருசுன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவோட புளோரிடா இருக்குல்ல, ஆமா, அந்த புளோரிடாவை விட ஒன்றரை மடங்கு. இப்போ ஒரு ஒன்றரை புளோரிடாவை எடுத்து வச்சோன்னா எந்த அளவுக்கு சைஸ் வருமோ அந்த அளவுக்கு இடம் முழுக்க கன்னி வெடிகளால இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல உக்ரைன் முழுக்க நிரப்பப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவலை வெளியே கொடுத்துருக்காங்க. இதை இன்னும் தெளிவா சொல்லணும்னா, ஒரு நூறு மீட்டர் ஏரியாவை, வெறும் நூறே நூறு மீட்டர் ஏரியாவை இவங்க ட்ரோன்களை பயன்படுத்தி இந்த கன்னி வெடிகள் எங்க இருக்குன்றதை ஏஐ மூலியமா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு மூலியமா இவங்க அந்த பிளான்ஸ் எல்லாமே மேப் பண்ணி அந்த டேட்டா பேஸ் எடுத்து பார்த்தாங்கன்னா, இல்லைனா இந்த நூறு மீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த இடத்துல இருந்து மட்டுமே இருநூறுக்கும் அதிகமான கன்னி வெடிகள், குறைஞ்சபட்சம் இருநூறு, அதிகம்லாம் கிடையாது, குறைஞ்சபட்சம் இருநூறு கன்னி வெடிகளையாவது வெடிக்காத நிலைமையில நாங்கள் கண்டெடுத்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு சொல்லணும்னா உலகத்திலேயே இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் கூட இல்லாத அளவுக்கு அதிகமான கன்னி வெடிகள் நிரம்பி இருக்க பகுதியா உக்ரைன் தான் மாறி இருக்கு. இந்த கன்னி வெடிகளை பொறுத்த வரைக்கும் அதில் நிறைய டைப் இருக்கு. ஆன்டி பர்சனல், மனிதர்களுக்கு எதிராக செயல்படுத்தக்கூடிய அந்த கன்னி வெடிகள். அது இல்லாம ஆன்டி வெஹிக்கிள், வாகனங்களுக்கோ இல்ல பீரங்கிகளுக்கோ அதுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த கன்னி வெடிகள்னு சொல்லிட்டு இதுல நிறைய டைப் இருக்கு. ஆனா இத்தனை வகையான கன்னி வெடிகள் இருந்தாலும் இதுல அதிகமா மிலிட்டரி பர்சனல்ஸை விட ராணுவ அதிகாரிகளோ இல்ல ராணுவம் சார்ந்த ராணுவத்தால போருக்கு அனுப்பப்படுற அந்த வீரர்களை விடவோ அதிகமா பாதிக்கப்படுறது சிவிலியன்ஸ் தான், சாதாரண குடிமக்கள் தான் இதனால அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. ஏன்னா ஒரு இடத்துல போர் நடந்துருச்சுன்னா திரும்ப இவங்க ஆக்குபையர்ஸ் உள்ள வந்து ஆக்குபை பண்ணாலோ இல்லை இவங்க ரீகேப்சர் பண்ணாலோ அந்த இடத்துல அதிகமாக பாதிக்கப்பட போறது அடுத்தது பொதுமக்கள் தான். இவங்களுக்கு தான் அதிகமான இழப்புகள் ஏற்படுத்திருக்குன்னு சொல்றாங்க. சரி, இந்த கன்னி வெடிகளை ரெண்டு தரப்புமே பயன்படுத்திட்டு இருக்காங்கல்ல, இதுல யாருக்கு அதிகமான இழப்பு ஏற்பட்டிருக்குன்னா உக்ரைனுக்கு தான். இது அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட், இது வந்து அந்த ஹாலோ ட்ரஸ்டே அவங்களோட அஃபிஷியல் பேஜில் சொல்லியிருக்கிறது. இதை அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி பாருங்களேன், நான் ஒரு லாங் ஸ்கிரீன்ஷாட்டாக ஆட் பண்றேன். உக்ரைன் இந்த கவுண்டர் அஃபென்சிவ்னு ஒன்று பண்ணாங்கல்ல, அப்போ இந்த ரஷ்யா முன்னாடி ஆக்குபை பண்ணி வச்சிருந்த அந்த டெரிட்டரி, அந்த ஃப்ரண்ட் லைன் எல்லாமே டிஃபென்சிவ் லைன்ஸை போட்டு வச்சிருந்தாங்க. இந்த டிராகன் டீத், அதுக்கப்புறம் லேண்ட் மைன்ஸ்னு சொல்லிட்டு இந்த டேங்க்ஸ்க்கு எதிராகவும் உள்ள வரக்கூடிய ஆட்களுக்கு எதிராகவும் அந்த ஒரு பெரிய ஸ்ட்ரக்சரை வச்சிருந்தாங்க. அப்போ புதைக்கப்பட்ட கன்னி வெடிகள்லேயே இன்னும் இருபது சதவீதம் கூட முழுமையாக அகற்றப்படலை. ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் ஃப்ரண்ட் லைன் ஒட்டி முழுமையாக அகற்றப்பட்டிருக்கு. இருபது சதவீதம் வரைக்கும் பார்ஷியலாக அங்கங்கே ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் அகற்றப்பட்டிருக்கு. இன்னும் முழுமையாக அகற்றிப்பட முடிக்கல. அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கப்போ இதுல உக்ரைனுக்கு தான் அதிகமான இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஆனா உக்ரைனோட ஒரு பெரிய புத்திசாலித்தனம் இந்த இடத்துல என்ன நடந்துருச்சுன்னா, இந்த கார்கிவ் பகுதிகளிலையும் இந்த ஜாப்ரோசிஷியா பகுதிகளிலையும் ரஷ்யா இதுக்கப்புறம் முன்னேறி வர நினைச்சாங்கல்ல இந்த கவுண்டர் அஃபென்சிவ் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அப்போ ரஷ்யாவை முன்னேற விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த முன்னேறக்கூடிய பாதைகள்ல அதிகமா இந்த ஏவுகணைகள் மூலியமா செலுத்தப்படக்கூடிய அந்த கன்னி வெடிகளை போட்டதுனால ரஷ்யாவை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது. ரஷ்யாவுக்கும் கணிசமான சில இழப்புகளை இந்த உக்ரைனால ஏற்படுத்த முடிஞ்சிருக்கு. சரிடா, அப்படின்னா இதை முதல்லயே பண்ணிருக்கலாமே, ரஷ்யா எப்படி டிஃபென்சிவ் லைன்ஸை செட் பண்ணாங்களோ அதே மாதிரி உக்ரைனுமே பண்ணிருக்கலாமே அந்த கவுண்டர் அஃபென்சிவ் பண்றப்போ, ஏன் அதை பண்ணலனா அதுக்கு உக்ரைனோட ஒரு பெரிய மனக்கனவு தான் காரணம். உக்ரைன் இந்த கவுண்டர் அஃபென்சிவ் ஆரம்பிக்கிறப்போ எப்படி இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிருவோம், உள்ள போனா நம்ம ஜெயிச்சுட்டு தான் வெளியே திரும்புவோம், ஸோ நமக்கு இதெல்லாம் தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு சின்ன தப்பை பண்ணதுனால தான், ஓவர் கான்ஃபிடன்ஸ்னால அந்த ஒரு சின்ன தப்பை பண்ணதுனால இவங்க பின்னாடி அந்த லேண்ட்மைன்ஸை செட் பண்ணக்கூடிய அந்த பணிகளை விட்டுட்டாங்க. திரும்ப ரஷ்யா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் கவுண்டர் அஃபென்சிவ்ல நம்மளால முன்னேற முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த கார்கிவ் ரீஜன், இந்த ஜாப்ரோசிஷியா ரீஜன்லையுமே இந்த கன்னி வெடிகள் அதிகமாக போடுறாங்க. அதுல தான் இந்த உக்ரைனுக்கு ஓரளவுக்கு வெற்றிகள் கிடைச்சிருந்தது. சரியான திட்டமிடுதல், அதை சரியா வெளிப்படுத்துதல், சரியா அவங்க பிளான் பண்ணி அதை அவங்க எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த எல்லா ஃப்ரண்ட்லையுமே ரஷ்யாவை அவங்களால ஹோல்ட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அதை பண்றதுக்கு உக்ரைன் தவறிட்டாங்க. அது உக்ரைனுக்கு ஒரு பெரிய லாஸாகவும் ரஷ்யா இந்த காலாட்படையை பயன்படுத்தி உக்ரைனோட டெரிட்டரிஸ் அதிகமாக கேப்சர் பண்ணுறதுக்கும் ஒரு பெரிய காரணமாகவே மாறிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.